மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நாங்கள் ஒரு வட்ட வடிவமான மேசை ஒன்றுல மாணவர்கள் எப்படி இருக்கிற விதம் அதை பற்றி ஒரு கேள்வி பார்க்க போறோம். அப்போ உங்களுக்கு வட்ட வடிவான மேசை ஒன்றில் மேசையை நோக்கியவாறு ஆறு மாணவர்கள் இருந்த விதம் கீழே தரப்பட்டுள்ளது. இப்படியான கேள்விகள் கூடுதலா வாரது பரீட்சைக்கு. அப்ப நாங்க என்ன செய்வோம்? உங்களுக்கு ஒரு மேசை ஒன்றுல மாணவர்கள் அமர்ற விதம் வந்து மனசால யோசிச்சு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்ப உடனே என்ன செய்யுங்க என்றால், இந்த தரவுகளை தந்ததை படமாக்குங்க, படத்துல கொண்டே போடுங்க. அப்ப உங்களுக்கு பார்க்க இலகுவா இருக்கும், விடையையும் இலகுவா கண்டுபிடிக்கலாம். அப்ப நான் என்ன செய்ய போறேன், இப்ப ஒவ்வொரு கூட்டா ஒவ்வொரு தரவா வாசிக்க போறேன். வாசிச்சுட்டு அதை கொண்டே படத்துல போட போறேன்னு பாருங்க. சரியா? சரி. அப்ப என்னவாம், ஆறு மாணவர்கள் மேசையை நோக்கியவாறு இருந்த விதம் கீழே தரப்பட்டிருக்கா. முதலாவது கூற்று, சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷனும் இருந்தான். அப்ப என்னவாம், சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷன் இருக்கிறானா. அப்ப நான் என்ன செய்ய போறேன், கீற போறேன். சபிக்ஷன் ஒரு வட்ட வடிவான மேசையை போடுவோம். சும்மா வட்டத்தை கீறுவோம், விளங்குற மாதிரி கீறுங்க. உங்களுக்கு சரியா தெரியணும்னு அவசியம் இல்லை, விளங்குற மாதிரி கீறுங்க. சரி, சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷனா பாருங்க, சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷன். அப்ப நான் கீறுறேன், சபிக்ஷனுக்கு எதிரே சபி மபி. உங்களுக்கு விளங்கின பேரை வையுங்க. சரியா? சரி, இவருக்கு எதிரே இவர் இருக்கிறார். இப்ப அடுத்த தரவுக்கு போவோம். மபிஷனுக்கு இடது பக்கத்தில் இரண்டாவதாக தக்ஷலன். மபிஷனுக்கு இடது பக்கத்தில் இரண்டாவதாக தக்ஷலன். மபிஷனுக்கு இடது பக்கம் இது, சரியோ? இதான் இடது பக்கம். எல்லாருக்கும் இடது வலது தெரியும் தானே? ஓ, மபிஷனுக்கு இடது பக்கத்தில் இரண்டாவதாக. அப்ப இதுல ஒரு ஆள் இருக்க போகுது, முதலாவது ஒரு ஆள் இருக்க போகுது, ரெண்டாவதாக தக்ஷலன். சரி, அப்ப தக்ஷலன் இதுல தக்ஷலன் விளங்குதா? தமிழ் கவனம் விளங்கோணும். அதுல என்ன சொல்லி கிடக்கு? மபிசனுக்கு இடது பக்கத்தில் இரண்டாவதாக தக்ஷலன். சரியா? அப்ப நான் குறிச்சிட்டேன், மபிசனுக்கு இடது ப இதுல முதலாவது ஆள், இதுல ரெண்டாவதா தக்ஷலன். சரியோ? நாங்க ரெண்டாவதுல குறிச்சிட்டோம். சரி, அடுத்ததுக்கு போவோம்.
மபிசனுக்கு வலது பக்கத்தில் அபிஷ்ணன் இருக்கின்றான். சரி, மபிசனுக்கு வலது பக்கத்திலேயா? அப்ப மபிசனுக்கு வலது பக்கத்திலேண்டா இங்கால இங்கால் பக்கம் யார் இருக்கிறது? மபிசனுக்கு வலது பக்கத்தில் அபிஷ்ணன் இருக்கின்றான். அப்ப அபிஷ்ணன் என்று போடுவோம். சரி, அபிஷ்ணன் அபிஷ்ணன். சரி, இனி கடைசி கூட்டுக்கு வருவோம். நதீஸ்வர் அபிஷ்ணனுக்கு வலது பக்கத்தில் டெனிஸ்டனுக்கு எதிரேயும் இருந்தான். சரியோ? நதீஸ்வர் அபிஷ்ணனுக்கு வலது பக்கத்திலையும் டெனிஸ்டனுக்கு எதிரேயா. நதீஸ்வர் அபிஷ்டனுக்கு வலது பக்கத்திலும் நதீஸ் நதீஸ்வர் அபிஷ்டனுக்கு வலது பக்கத்திலும் டெனிஸ்டனுக்கு டெனிஸ்டனுக்கு எதிராகும். அப்ப நீங்க பாருங்கோ, மொத்தமா ஆறு பேர், இதுல மூன்று பேர் வந்துட்டாங்க. சரியோ? சரி, இங்காலையும் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. சரி, ஆனா நதீஸ்வருக்கு எதிரே இருக்கணுமெண்டா அவர் சரியா இவங்கள் ரெண்டு பேருக்கு நடுவுல தான் இருக்கணும். ஏன்? நதீஸ்வர் வந்து சபிஷ்டனுக்கும் அபிஷ்ணனுக்கும் இடையில நிற்கிறார். அப்ப அதே போல டெனிஸ்டன் தக்ஷலனுக்கும் மபிஷனுக்கும் இடையில வரணும். விளங்குதா? யோசிக்கணும் நீங்கள். மொத்தமா ஆறு பேர் எதிரா இருக்கணுமெண்டா சமச்சீரா இருக்கணும். நான் இதுல திருப்பி உங்களை போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுல சபிஷ்டன், இல்ல இதுல நதீஸ்வர், இதுல அபிஷ்ணன், சரியா? இதுல மபிஷன், இதுல டெனிசன், இதுல தக்ஷலன். சரியா? சரி, இங்க பாருங்க, நான் இப்ப கூட்ட வாசிக்க போறேன், சரியோ பார்ப்போம். சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷன், சபிக்ஷனுக்கு எதிரே மபிஷன். சரி, அதான் முதலாவது கூற்று, அது சரி. ரெண்டாவது, மபிஷனுக்கு இடது பக்கத்தில் இரண்டாவதாக தக்ஷலன். ஓ, மபிஷனுக்கு இடது பக்கத்துல முதலாவது டெனிஸ்டன், ரெண்டாவதா தக்ஷலன், அதுவும் சரி. அடுத்தது மபிஷனுக்கு வலது பக்கத்தில் அபிஷ்ணன், மபிஷனுக்கு வலது பக்கத்துல அபிஷ்ணன் இருக்கிறான், அதுவும் சரி. அடுத்தது நதீஸ்வர் அபிஷ்ணனுக்கு வலது பக்கத்திலும் டெனிஸ்டனுக்கு எதிரேயும்.
நதீஸ்வர் வந்து அபிஷ்ணனுக்கு வலது பக்கத்திலும் டெனிஸ்டனுக்கு எதிராகும். சரிதானே? சரி, இப்ப நாங்க போய் கேள்வியை பார்ப்போம். கேள்வி என்ன சொல்லுதுன்னா, அப்ப படத்துல போட்டா இலகுவா இருக்கும் மாணவர்களே. சரிதானே? சரி, இப்ப கேட்ட கேள்வி, தக்ஷலனுக்கு இடது பக்கத்தில் இருப்பவர் யார்? தக்ஷலனுக்கு இடது பக்கத்தில் இருப்பவர் யார்? அதான் கேட்டது. போய் பார்ப்போம். தக்ஷலனுக்கு இடது பக்கத்தில் யார் இருக்கிறது? தக்ஷனுக்கு வலது பக்கத்துல டெனிஸ்டன், இடது பக்கத்துல சபிக்ஷன். சபிக்ஷன் இருக்கிறான். அப்ப சரியான விடை விடை இலக்கம் இரண்டு, சபிக்ஷன் தான் சரியான விடை. அப்ப படத்துல போட்டா உங்களுக்கு மிகவும் இலகுவா இருக்கும். அடுத்த கேள்வியை பார்ப்போம். சபிக்ஷனும் அபிஷனும் நேரெதிரே இடம் மாறி இருப்பார்களாயின். ஆ இப்ப கொஞ்சம் இடத்தை மாத்த போறாங்க. என்ன சொல்றாங்க? சபிக்ஷனும் அபிஷனும் நேரெதிரே இடம் மாறி இருப்பார்களாயின் தற்போது சபிக்ஷனுக்கு வலது பக்கத்தில் இருப்பவர். அப்ப என்ன செய்வோம்? முதலாவது சபிக்ஷனையும் அபிஷனையும் இடத்தை மாத்துவோம். யார்? இவரையும் இவரையும். அப்ப சபிக்ஷன் இங்க வாரார், மபிஷன் இங்க வாரார். சரி, இதை வெட்டுங்க. முதல் இருந்ததை வெட்டுங்க, மாத்தி போட்டு வெட்டி விடுங்க. வெட்டிட்டு இப்ப கேள்விய பாருங்கோ. சபிக்ஷனும் அபிஷனும் நேரெதிரே இடம் மாறி இருப்பார்களாயின் தற்போது சபிக்ஷனுக்கு வலது பக்கத்தில் இருப்பவர் யார்? சபிக்ஷனுக்கு வலது பக்கத்தில் இருக்கிறது யார்? அபிஷ்ணன். இலகுவான கேள்வி. அப்ப நீங்கள் படத்துல வடிவா குறிச்சா விடை இலகுவா வரும். பார்த்த உடனே விடைய போடலாம். அப்ப இந்த கூற்றுக்களை விளங்கி படத்துல ஒழுங்கா குறியுங்க. முதலாவது குறிச்சாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? இது ஒரு ஆள் கேட்டபடியா நான் இந்த கேள்வியை தனியாக எடுத்து செய்து விட்டேன். நான் இப்படியான கேள்விகள் செய்யறது நல்லா. ஏன்? படத்தை வச்சு விடையளிக்கணும். முதலாவது தமிழ் விளங்கணும், அதை விளங்கி படமாக்கணும், பிறகு கேள்விக்கு விடை எடுக்கணும். அவ்வளவுதான் இதில் இருக்கிற மிக சுருக்கமான விடயம். சரியா மாணவர்களே? தொடர்ச்சியா இது போன்ற வினாக்களுடன் சந்திக்கிறேன். நன்றி. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் தெரிய வரும். நீங்கள் பா பார்த்து கொள்ளலாம். சரிதானே மாணவர்களே? நன்றி.